ஐயா எல்லோருக்கும் நன்றிங்க ஐயா, வணக்கம். உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். ஐயா, இந்த மஞ்சக்காமாலைக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்களா ஐயா? ஆ, மஞ்சக்காமாலை தானுங்க, அதுக்கு ஏங்க போய் பயப்படுறீங்க? மஞ்சக்காமாலை ஒன்றும் வேண்டாங்க. நாட்டு மருந்து கடையில் அதிமதுரம்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அப்புறம் நம்ம முச்சங்கன்ன்ற ஒரு செடி தெரியும், அதனுடைய வேர் பட்டை, இந்த ரெண்டையும் சேர்த்துங்க சம அளவு நல்லா எலும்பிச்சஞ்சாறு விட்டு நல்லா மூணு நாள் மைய அரைக்கணுங்கய்யா. அம்மிக்கல்லில் அரைச்சி நெல்லிக்காய் அளவு நல்லா உருண்டை பண்ணி டெய்லி பசும்பாலில் இல்லைன்னா பசும்பாலில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதுங்கய்யா. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை நாற்பத்தெட்டு நாள் அது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலை இருக்கிற இடம் தராம ஓடிடுவீங்கய்யா. நாளைக்கு பார்க்கலாங்க ஐயா வேறு இதோட. நன்றி, வணக்கம் ஐயா.